அப்புறம் அன்பானவர்களே, என்னடா எப்போ பார்த்தாலும் எடுத்து கவுத்துன்ற மாதிரியே அந்த கிழப்பைய பேசிக்கின்னு இருக்கிறான். என்னடா கிழவன் மூஞ்சி கீஞ்செல்லாம் பஞ்சர் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறியா? பஞ்சர் பண்ணு பஞ்சர் பண்ணு, அதெல்லாம் தாராளமாக பண்ணு. முதல்ல நான் சொல்லுறத கேட்டுட்டு அப்புறமா பஞ்சர் பண்ணு. புறம்போக்கு புறம்போக்கு இந்த புலவங்களெல்லாம் மேடை கீடை பேச்சு கீச்சு ஓசி ஈசி அப்புறம் இந்த ப்ரைம் சேனல் மீடியா துட்டு வாங்கிக்கிட்டு உன்னெல்லாம் ஏமாற்றி பேசினுக்கிறான். அதை நீ கேட்டுனுக்கிற. இந்த மாதிரி பத்திரிக்கை கூட போய் தான் சொல்லிட்டேன். டான் பாஸ்கோ உண்மை பேசுகிறவன்டா அவன். இந்த உலகத்தில் ஒருத்தவனும் கடவுள் மயிர் மண்ணாங்கட்டி கூட பேச மாட்டான். ஏன்னா அப்படி அவனும் இல்லை. சரி, அதை விட்டுரு. உண்மையை பேசுவேன், எவனுக்கும் பயப்பட மாட்டான். அது புரிஞ்சுக்கோ, புரியுதா? சாக்ரட்டிஸுக்கிட்டேருந்து அவருடைய தத்துவங்களெல்லாம் காப்பி அடித்து காப்பி அடித்து எழுதி எழுதி அவனை எழுதி கொடுக்க சொல்லி இவனை எழுதி கொடுக்க சொல்லி டேரக்டர்ன்றான், மயிருன்றான், பிச்சைக்கார ராஸ்கல், எச்ச பசங்க, சினிமாக்கார பசங்க. ஆனால் அப்பாவே எவ்வளோ எழுதி கொடுத்ததானா வாங்கி படிக்கிறாரு. சொந்தமாக அவருக்கு எதாவது அறிவு இருக்கா? சொந்தமாக அவருக்கு தெரிஞ்சது வெறும் திருடுறது வேணால் செய்வார். அப்பா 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 அப்பா.